Hello friends, welcome back to Pranesh Real Estate. ஒரு மிகப்பெரிய வீட்டோட குறைவான விலையில் மிகப்பெரிய கிணத்தோட இப்போதைக்கு கரண்ட்டில் விவசாயம் பார்த்துக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு சுத்தமான செம்மண் பூமி விவசாய நிலம் நம்மளுக்கு விற்பனைக்கு வந்திருக்குங்க. 15 to 20 லட்ச ரூபா மதிப்புள்ள ஒரு மிகப்பெரிய வீட்டோட 2 பெட்ரூம், ஒரு ஹால், அட்டாச் பாத்ரூம், கிச்சன் ஸ்பெஷலிட்டிஸோட நம்மளுக்கு ஃபார்ம் ஹவுஸ் நம்மளுக்கு சேல்ஸுக்கு வந்திருக்கு. மிக மிக கம்மியான விலை தாங்க. தார் ரோடு பேஸு, இது முக்கியமான விஷயம். தார் ரோடு ஃப்ரண்டேஜோடு நம்மளுக்கு 2 கேட்டு போட்டு ஃபுல் ஃபென்சிங் போட்டு ஒர்க்கர்ஸ் தங்குறதுக்கும் 2 செட்டு, 2 சின்ன ரூம்பு செட்டு மாதிரி போட்டு நம்ம ஒர்க்கர்ஸ் வேலையை நம்ம வெளியூர்லேருந்து வந்து இடம் வாங்குறவங்களுக்கு வந்து லோக்கலில் இருக்கிற ஒரு ஒர்க்கர்ஸை போட்டு வேலை வாங்குற அளவுக்கு பார்த்திங்கன்னா ஒரு ஷெட்டுமே நம்மளுக்கு இதில் அமைச்சு கொடுத்துருக்காங்க. இது போக ஒரு 100 தென்னை மரத்தோட கடலை, கத்திரிக்காய் இந்த மாதிரி விவசாயம் கரண்டில் பண்ணி இருக்கக்கூடிய ஒரு விவசாய நிலம் தாங்க இந்த நிலம். இப்படி வீடியோவில் பார்த்துக்கிறீங்க பார்த்தீங்களா, எந்த அளவுக்கு பசுமையாக இருக்குன்னு பார்த்துக்குங்க. இந்த இடம் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு குளத்தை ஒட்டி வருங்க. வாட்டர் சோர்ஸை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. மழை காலங்களில் வந்து குளத்துல வந்து தண்ணி வந்து ஸ்டோரேஜ் ஆகிக்கிறோம், நம்ம நிலத்தடி நீரும் உயர்ந்துக்கிறோம். வெயில் காலம் மழை காலம் எல்லா காலத்துலையுமே தண்ணி இருக்கும். நீங்கள் எப்போ வேணால் விவசாயம் பண்ணிக்கலாம். இப்போ வீடியோ பார்த்துக்கிறீங்க பார்த்தீங்களா, இது ஃபுல்லாக கடலை காடுங்க. ஃபுல்லாக கடலை நிலக்கடலை போட்டிருக்காங்க. அந்த வீடு தேடி பாருங்க. இந்த வீடு தான் 15 to 20 லட்ச ரூபா மதிப்புள்ள மிகப்பெரிய வீடு. 2 ஒர்க்கர்ஸ் ஹவுஸோடு நம்மளுக்கு மிகப்பெரிய கிணறு தண்ணீருக்கு வருங்க. எந்த அளவுக்கு கண்ணாடி கிளியரன்ஸாக இருக்கும் பாருங்கள் தண்ணி. இந்த இடத்தோட ஒட்டுமொத்த பரப்பளவு வந்து 9 ஏக்கர் 75 சென்ட்டுங்க. மொத்தம் 9.75 ஏக்கருங்க. 9.75 ஏக்கர். ஒரு மிகப்பெரிய கிணறு இருக்குது, 2 போர் இருக்குது. தண்ணியை பாருங்கள், எந்த அளவுக்கு கண்ணாடி கிளியரன்ஸாக இருக்குன்னு பாருங்கள். தண்ணியை பொறுத்த வரைக்கும் என்றைக்குமே எந்த ஒரு பிரச்சனையுமே வராது. வாட்டர் சோர்ஸ் நல்லா இருக்கக்கூடிய ஒரு ஏரியாவில் தான் விற்பனைக்கு வந்திருக்கு. வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஒன் பை ஒன்னாக உங்களுக்கு டீட்டெயில்ஸ் சொல்கிறேன். மிக கம்மியான விலையில் அதிகமான ஏக்கர்ஸில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த இடம் வந்து சூட்டபுளாக இருக்குங்க. ரோடு ஃபேஸு, ஃபுல் ஃபென்சிங், கேணி இருக்குது, வீடு இருக்குது, ஒர்க்கர்ஸ் ஹவுஸ் இருக்குது, 100 தென்னை மரம் இருக்குது. உள்ளே போகிற கடலை விவசாயம் பண்ணுறாங்க. தண்ணிக்கு எந்த காலத்துலையுமே எந்த ஒரு பிரச்சனையும் வராது. வாட்டர் சோர்ஸை பொறுத்தவரைக்கும் நிலத்தடி நீர் இருக்குது. நம்மளுக்கு நம்ம இடத்துக்கு நீர் ஆதாரம் பார்த்திங்கன்னா பக்கத்தில் குளம் இருக்குது. மழை காலத்தில் அங்கே ஸ்டோரேஜ் ஆகி நம்மளுக்கு நிலத்தடி நீர் மட்டம் உயர்ந்துடும். இப்போ தேங்காய் காட்டுறேன் பார்த்தீங்களா, எம்ம பெரிய தேங்காய் இருக்கும் பாருங்கள். மரம் இப்படி தாங்க இருக்குது. இந்த அளவுக்கு தான் காயுமே இருக்குது. நல்ல இன்வெஸ்ட்மெண்ட் இந்த இடத்த நீங்கள் வாங்கி போடலாம். ஒரு ஏக்கருக்கு உங்கள் கேட்கக்கூடிய விலையை பார்த்தா 20 லட்ச ரூபா வந்து விலை வந்து கோட் பண்ணுறாங்க. விலை நெகோசியபிள் தான். விலை வந்து மிக கம்மியாகவும் குறைச்சி பேச வாய்ப்பு இருக்குது. நேரில் வந்து இடம் பாருங்கள். இடம் கட்டாயம் உங்களுக்கு பிடிக்கும். பார்த்தீங்களா, ஃபுல்லாக கடலை தான் போட்டிருக்காங்க, நேர்கடலை போட்டிருக்காங்க. இது பூராமே பறிக்கிறதுக்கு ஈல்டுக்கு வந்துருச்சு. பரப்பு ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 9.75 ஏக்கரும் சேர்த்து வரப்பு ஃபுல்லாக தென்னை மரம் வச்சுருக்காங்க. மொத்தம் 100 தென்னை மரம் தான் இருக்கும். 100 110 தென்னை மரம் தான் இருக்கும். ரொம்பலாம் தென்னை மரம் இருக்காது. இந்த இடம் வந்து நம்ம பையர்ஸுக்கு வந்து கட்டாயம் பிடிக்குங்க. 20 லட்ச ரூபா தான் விலை கோட் பண்ணுறாங்க. விலை நெகோசியபிள். நேரடி சிட்டிங்கில் நம்ம விலை குறைச்சும் பேசிக்கலாம். இந்த இடத்தோட டாக்குமெண்ட்டு பொறுத்த வரைக்கும் டாக்குமெண்ட் கிளியரன்ஸ் தான் இருக்குங்க. சிங்கிள் ஓனர் கையெழுத்து தான். 2 ஓனர் 3 ஓனர்லாம் கிடையாது. சிங்கிள் ஓனர்ஸ் கையெழுத்து தான். இந்த இடத்த பார்க்குற நம்ம பையர்ஸ் வந்து எவ்வளோ சீக்கிரம் முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் வந்து நம்ம இடத்த வந்து நேரடியாக விசிட் பண்ணி பாருங்கள். இதுக்கு நிறையா பையர்ஸ் வந்துக்கிட்டு தான் இருக்காங்க இந்த இடத்துக்கு. நேற்று அந்த இடத்த வீடியோ எடுத்தோம். உங்களுக்கு இன்றைக்கி வீட்டோட மதிப்பு உங்களுக்கு பார்த்தீங்கன்னா எனக்கு குறைஞ்ச 15 to 20 லட்ச ரூபா வரைக்குமே வீடே வரும். இதில் கேணி இருக்குது, 2 போர் இருக்குது, சர்வீஸ் இருக்குது, எல்லா ஃபெசிலிட்டிஸோடு இருக்குது. தார் ரோடு ஃபேஸு, அதே மாதிரி பார்த்தா ஃபுல் ஃபென்சிங் வசதி இருக்குது, எல்லாமே இருக்குங்க. நீங்கள் ஈரோடு, கரூர், கோயம்புத்தூர்லேருந்து வர பையர்ஸுக்கு நிறைய பேர் கம்மியான பட்ஜெட்டில் வீட்டோட இடம் கேட்டாங்க. அவங்களுக்காண்டி தேடி கண்டுபிடிச்சி இந்த இடம் எடுத்திருக்கோம். நீங்கள் வாங்கி போட்டு நீங்கள் வேலையை ஒரு ஒர்க்கர்ஸை போட்டு நீங்கள் விட்டிங்கன்னா வாழை, தென்னை இந்த மாதிரி எந்த விவசாயம் வேணால் நீங்கள் பண்ணிவிட்டு நீங்கள் பின்னாடி ஃப்யூச்சரில் ரீசேல்ஸ் நல்லா பண்ணிக்கலாம். நீங்கள் வாங்கி போட்டு கை மாற்றுறதுக்கு இந்த இடம் சூப்பர் இடங்க. ஓகேவா, தொடர்ந்து சேனலை பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த இடத்த பற்றி கூடுதல் தகவலுக்கு நம்ம சேனலுக்கு நம்பருக்கு கால் பண்ணுங்கள். ஓகேவா, நன்றி, வணக்கம்.